Mai health three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் பேச போகிற டாபிக் பற்றி நான் யோசிக்கும் போது எனக்கே வந்து இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான டாபிக்னு தோணுச்சு. ஏன் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் இருக்கிற குழந்தைகளை எப்படி வந்து நம்ம வளர்க்குறது அப்படின்ற ஒரு விஷயம் இது கண்டினியூஸாக நிறைய பேர் என்கிட்ட கேட்குறதும், இன்னொன்று நானும் ஒரு அம்மாவாக எப்படி இதை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது என்னால் என்னென்ன விஷயங்கள் எப்படி எப்படி பண்ண முடியும், குழந்தைங்களோட மனநிலை என்ன, இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி இது எப்படி நம்ம வந்து கரெக்டாக ஒரு நல்ல பேரண்டிங்குள்ள, அதாவது எப்படி இப்போ இருக்கிற குழந்தைங்களை நம்ம எந்த விஷயத்தெல்லாம் சொல்லி வளர்க்கணும், எப்படி அவங்கள வளர்க்கணும் அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு எக்ஸ்போஷர் ஜாஸ்தியாக இருக்குது. அதாவது நம்ம அவங்களுக்கு வெளிப்படுத்துகிற விஷயங்களாக இருந்தாலும் சரி, அவங்க பார்க்குற விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதிகமான இன்ஃபர்மேஷனும் அதிகமான விஷயங்கள் அவங்க வந்து என்கவுண்டர் பண்ணுறாங்க. ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னா, தொழில்நுட்பம் நுட்பமாக இருக்கட்டும், இல்லை சமூக ஊடகங்களாக இருக்கட்டும், இல்லை கல்வி, அவங்க படிக்கிற ஸ்கூலில் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே குழந்தைங்களுக்கு அதிகமான விதத்தில் தான் அவங்களுக்கு தெரிய வருது. அந்த காலகட்டத்தில் நமக்கெல்லாம் வந்துக்கிட்டு ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால், உனக்கு என்ன, உனக்கு வயசு பத்தாது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கூடாது, அதெல்லாம் கேட்கக்கூடாது, இதெல்லாம் நீ பேசக்கூடாது, இதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, இப்படியே நம்மளுடைய கேள்விகள் அதிகத்துக்கு பதிலே இல்லாமல் தான் நம்ம வளர்ந்துருக்கோம். ஆனால் இப்போது அந்த கேள்வியை கேட்டு அதுக்கு பதில் வர வரைக்கும் நம்மளை டார்ச்சர் பண்ணுற குழந்தைங்க தான் நம்ம கூட இந்த சமுதாயத்தில் இருக்காங்க. அப்படின்னும் போது ஏன் அவங்களுக்கு அந்த ஒரு பொறுமை இல்லை, ஏன் அதுக்கான பதில் கண்டிப்பாக தெரியணும் அப்படின்னீங்கன்னா, குழந்தைங்கள் அதிகமாக க்யூரியஸாக இருக்காங்க. இப்போலாம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அவங்களே வந்துட்டு ஃபோனை எடுத்து அவங்களே டைப் பண்ணி கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அவங்க இல்லைன்னா ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, இல்லை அவங்க சுற்றி இருக்கிறவங்க கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, இல்லை டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ குழந்தைங்க எந்த விஷயங்கள்லாம் பார்க்குறாங்க, எந்த ஒரு மனநிலையில் இருக்காங்க அப்படின்றது பெற்றோர்கள் தெரிஞ்சுக்கொள்றது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவங்களோட ஓப்பன் கம்யூனிகேஷன் வச்சுக்கிறது, அவங்க கூட உட்கார்ந்து அவங்க கிட்ட மனசு திறந்து பேசுறது, அவங்களையும் மனசு திறந்து பேச வைக்கிறது. அதாவது அவங்களுக்கான வந்து எங்கள் அம்மா கிட்டேயோ இல்லை எங்கள் அப்பா கிட்டேயோ நான் என் மனசில் என்ன தோணுதோ அந்த விஷயத்த நான் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை எல்லா பெற்றோர்களும் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ஏற்படுத்தணும். அடுத்தது அவங்க அவங்களுடைய ஒப்பீனியனை சொல்லும் பொழுது அதை வந்து என்ன இப்படியெல்லாம் யோசிக்கிற அப்படின்னு அவங்கள ஜட்ஜ் பண்ணாம, அப்படியா உனக்கு இப்படி தோணுதா, சரி உன்னுடைய சூழ்நிலை உன்னுடைய திங்கிங்கில் நீ இந்த மாதிரி யோசிக்கிற, ஆனால் இதை நீ எப்படி வந்து பாசிட்டிவாக அப்ளை பண்ணலாம், இல்லை இது சரியாக வருமா அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் வந்து அவங்களுக்கு சஜஷனாக கொடுக்கலாம். அடுத்தது இந்த டிஜிட்டல் வேர்ல்டு, அதாவது அவங்க அதிகமாக ஃபோன் இல்லை அதிகமாக வந்து அவங்க டிவி பார்க்குறாங்க, இல்லை அதுலேயே ரொம்ப நேரம் செலவிடுறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் வந்து கொஞ்சம் குறைக்க ட்ரை பண்ணலாம். அவங்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி உபயோகப்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள்ல அவங்க கற்றுக்கிறது, அதாவது ஏதாவது புதுசாக அவங்க கற்றுக்கக்கூடிய சூழ்நிலைகளோ இல்லை கிளாஸஸோ அந்த மாதிரி நீங்கள் அவங்களுக்கு அமைச்சு கொடுத்து அவங்களுக்கு உடல் ரீதியான எக்ஸர்ஷன், அதாவது ஒரு விளையாட்டு துறையில் அவங்களுக்கு பிடிச்ச விளையாட்டை வந்து அவங்க விளையாண்டு அதில் தேர்ச்சி பெறுறதுக்கு ட்ரைனிங் அந்த மாதிரிலாம் நீங்கள் அவங்கள சேர்த்து விடலாம். அவங்களுக்கு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் தூண்டலாம். அதுக்கு நீங்கள் அவங்களோட உட்கார்ந்து பேசும்போது தான் அவங்க எதில் திறமையாக இருக்காங்கன்றதை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது நேரம் செலவிடுறது. தகப்பனும் தாயும் குழந்தையுமா எப்போவுமே ஒரு ஃபேமிலி டைம் இருக்கணும் வீட்டில். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷமோ இல்லை பத்து நிமிஷமோ இல்லை இருபது நிமிஷமோ அந்த ஃபேமிலியாக உட்கார்ந்து நீங்கள் குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்களோட நீங்கள் விளையாடுறதோ இல்லை அவங்களோடைய நீங்கள் பேசுகிறதோ இல்லை அவங்கள நீங்கள் வந்து உட்காந்து அவங்களோட நீங்கள் உட்காந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னாவது நீங்கள் பார்த்துட்டு அவங்களோட நீங்கள் நேரம் செலவிடுறதை நீங்கள் ஒரு மேண்டட்ரியாக கண் கட்டாயமாக பண்ண வேண்டிய விஷயமா நீங்கள் வச்சுக்கோங்க. சில பெ பெற்றோர்கள்கிட்ட நான் கேட்பேன், எப்படி நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னா, குழந்தைய வெளியே கூட்டிகிட்டு போவேங்க, அவனுக்கு பிடிச்ச இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அவனுக்கு சாப்பிட வைப்பேன், அவனை விளையாட கூட்டிகிட்டு போவேன். வெளியே கூட்டிகிட்டு போகிறது டைம் ஸ்பெண்டிங் கிடையாது, அது ஒரு விதமான ஆக்டிவிட்டி. அதாவது குழந்தைங்களோட நீங்கள் வெளியே போகிறீங்க, என்ஜாய் பண்ணுறீங்க. பட் நேரம் அப்படின்றது குவாலிட்டி டைம். அந்த நேரம் வந்து அந்த குழந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு கனெக்டை உருவாக்கணும், அதுதான் குவாலிட்டி டைம். அந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக எல்லா ஃபேமிலிலையும் நீங்கள் ஒரு ஒரு கட்டாயமான ஒரு விஷயமா நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இன்னொரு விஷயம், குழந்தைங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, படிப்பில் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, நண்பர்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, அவங்களுக்கே அவங்க மேலே ஒரு நம்பிக்கை இழக்கிற ஒரு விதமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்பிக்கையை ஊட்டுற மாதிரி பேசுறது, அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுறது. இல்லைப்பா நீ நல்லா பண்ணுவ, இது உனக்கு வரலையா பரவாயில்ல ட்ரை பண்ணி, அப்படியும் வரலையா வேற எது உனக்கு வருது நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மோட்டிவேட் பண்ணணும். என்னடா உனக்கு இது வராதா, இது உன்னால் செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லி அவங்கள நீங்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ணாமல், அவங்கள நீங்கள் ரொம்ப வந்து அவங்களுக்கு டேலண்ட் இல்லாத மாதிரியும் அவங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரியும் அவங்கள நீங்கள் வந்து டார்கெட் பண்ணி பேசாமல் அவங்கள மோட்டிவேட் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுடைய திறமையை அவங்க அடையாளம் கண்டுபிடிச்சி அதில் வந்து அதிகப்படுத்தி அவங்க வந்து முன்னுக்கு வருவாங்க. ஸோ உங்களோட அதிகமாக நேரம் செலவிடுற மாதிரி பார்த்து நீங்கள் அவங்க உங்ககிட்ட இருந்து விலகி இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பேசும் பொழுது அவங்க கிட்ட நீங்கள் பழகும் பொழுது பாசிட்டிவாக, ரொம்ப நெகட்டிவாக இல்லாமல், கத்தாமல், அடிக்காமல், பாசமாக அன்பாக நீங்கள் பேசுங்க. எல்லா டைமும் அதை பண்ண முடியாது தான். ஆனால் கண்டிக்கிற இடத்துல கண்டித்து எந்த இடத்துல அவங்களுக்கு ஆறுதலாக இருக்க முடியுமோ அப்படி நீங்கள் ஆறுதலாக இருந்தீங்க அப்படின்னா எந்த குழந்தையுமே நம்ம அழகாக வளர்த்து அவங்களுக்கு ஏற்ற ஒரு ஒரு நல்ல விஷயங்களை தெரியப்படுத்தி அவங்கள இந்த உலகத்துக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, எல்லா விதத்துலேயும் போராடக்கூடிய ஒரு குழந்தையா நம்ம இந்த உலகத்துக்கு கொடுக்கலாம். ஸோ பேரண்டிங்ன்றது வந்து ஒரு கலை மாதிரி நினச்சிக்கோங்க. அது வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதை நீங்கள் வந்து ஐயோ டென்ஷன் படுத்தாத, அதை பண்ணாத, இதை பண்ணாத, பர்ஃபெக்டாக பண்ணணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் எப்படி அது ஒரு நல்ல கனெக்ஷனை உருவாக்குதுன்றதை வச்சு நீங்கள் அந்த பேரண்டிங்கை பண்ணுங்க.